கிராமத்துல இருந்து ஜாயிண்ட் ஃபேமிலி சார். கல்யாணம் பண்ண பிறகும் அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா எங்கள் தாத்தா பாட்டி எப்படி ஜாயிண்ட் ஃபேமிலியாக இருந்தாங்களோ அது மாதிரி நாங்களும் இருப்போம்னு எதிர்பார்த்தோம்.
வேண்டாம்.
அது சரி, நீ எதிர்பார்த்தது என்ன?
அது வந்து எங்க பிள்ளைங்களுக்காண்டி மாத்துனது சார்.
பிள்ளைங்களுடைய படிப்புன்னு சொல்லையில என்ன சொல்ல முடியும்? அதானே நம்ம சொன்னோம். அதான் சொன்னீங்க. இப்போ அப்போ அது உண்மை காரணம் இல்லை.
கரெக்டா கட்டுவிட்டா.
எத்தனை வருஷமா அப்படி வெளியில போகணும்னு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்க?
சார், அது வந்து மேரேஜ் ஆனதுமே நாங்கள் நினைச்சிருக்கேன் சார்.
அப்பையிலேருந்து இந்த ஐடியால தான் இருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட 12 வருஷம் பிளான்.
Yes sir.
நல்லா இருக்க மாட்டேடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
ஒரு கிராமத்துல இருந்து ரொம்ப தூரத்துல இருக்க நகரத்துக்குலாம் நீங்க வரல, வெறும் 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வந்திருக்கீங்க இல்லையா? இந்த 7 கிலோமீட்டர் உங்களுக்கு என்ன சுதந்திரம் கொடுக்குது?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அதாவது கிராமத்தில் இருக்கும்போது வந்து அவங்க கண்டுக்கிட மாட்டாங்க சார். வீட்டில் ஏதாவது திங்ஸ் வாங்கணும்னா கூட என்னன்னு கேட்க மாட்டாங்க சார். இப்போ வந்து திங்ஸ் வாங்கணும்னா கரெக்டாக வாங்கிட்டு வந்து கொடுக்காங்க சார். நாங்கள் வந்து ஜாலியாக பேசுகிற மாதிரி இருக்குது சார்.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன்.
அதே மாதிரி சார், கிராமத்தில் வந்து நம்ம எங்கேயோ போனால் கூட இவங்க என்ன சுடிதார் போட்டு எங்கேயோ போகிறாங்க அந்த மாதிரி இருப்பாங்க சார். சிட்டியில் வந்து எங்கே போனாலும் கேள்வி கேட்க ஆள் இல்லை சார்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.